Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. மனிதர்களில் பல நிறங்கள் உண்டு, பல இனங்கள் உண்டு, இதெல்லாம் நமக்கு தெரியும். அதே மாதிரி விண்வெளியில் வாழுற வேற்றுலகவாசிகளான ஏலியன்களிலும் பல இனங்கள் இருக்குது அப்படின்ற தகவல் உங்களுக்கு தெரியுமா? அட, ஏலியன்களிலும் இத்தனை ரகம் இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்பட்டுக்கிட்டே இந்த எபிசோடை பாருங்கள். நம்ம சூரிய குடும்பத்தில் புளூட்டோ கிரகத்துக்கு அப்பால நெபுரு அப்படின்னு ஒரு கோள் இருக்கிறதா நம்பப்படுது. அந்த நெபுரு கோளில் அனுநாக்கிகள் அப்படின்ற அப்படின்னு ஒரு வகை ஏலியன்கள் வாழறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பூமி உருண்டைக்கு அனுநாக்கிகள் ரொம்ப பரிச்சயமானவங்க. சுமேரியா அப்படின்னு சொல்லப்படுற இன்றைய ஈரான் நாட்டோட பகுதிக்கு ஆதி காலத்திலே அனுநாக்கிகள் வந்து போயிருக்காங்கன்னு ஆதாரங்கள் சொல்லுது. சுமேரியர்களுக்கு கணிதம், வானசாஸ்திரம், எழுத்து இதெல்லாம் அனுநாக்கிகள் தான் சொல்லி கொடுத்தாங்கன்னு நம்பப்படுது. சக்காரியா சிட்சின் அப்படின்ற ஒரு அஜர்பைஜான் நாட்டுக்காரர் தான் அனுநாக்கிகள் விஷயத்தில் ரொம்ப பெரிய அத்தாரிட்டியாக இருக்கார், நிபுணராக இருக்கார். அனுநாக்கிகள் பற்றி அவர் ஏராளமான புத்தகங்களை எழுதியிருக்கார். இந்த அனுநாக்கிகளை போலவே விண்வெளியில் வாழற இன்னொரு ஏலியன் கூட்டம் ட்ராகோனியன் கூட்டம் அப்படின்னு பேர். விண்வெளியில் ட்ராகோ அப்படின்ற விண் கூட்டம், விண்மீன் கூட்டம் இருக்குது. விண்வெளியில் இருக்கிற எட்டாவது பெரிய நட்சத்திர கூட்டம் தான் இந்த ட்ரோகோ. இந்த ட்ரோகோ நட்சத்திர கூட்டத்தில் தான் ட்ராகோனியன் அப்படின்ற ஏலியன்கள் வாழறாங்க. இவங்களை ரெப்டோஸ் ரெப்டாய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரேகோ அப்படின்னா பல்லின்னு அர்த்தம். லைட்டாக இந்த வார்த்தை பாம்பையும் குறிக்கும். பல்லியும் பாம்பும் கலந்த ஒரு வகை டிராகன் மாதிரியானவங்க தான் இந்த ட்ராகோனியர்கள். அவங்க உயரமாக பச்சை நிறமான கண்களோடு இருப்பாங்க. கூர்மையான பார்வையோ கேட்கிற திறனோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். பார்த்த மாத்திரத்திலே மனிதர்களை இந்த டிராகோனியர்களால் வசியம் பண்ண முடியும். இந்த ஏலியன்களோட தலைமுடி சிவப்பு நிறமாக இருக்கும். உடம்பு முழுக்க விசித்திரமான வடுக்கள், குறியீடுகள் இருக்கும். இவங்க சிரித்தா கீழ்ப்பற்கள் மட்டும்தான் தெரியும்.
இவங்களோட கண்களோட அளவும் கண் பாப்பாக்களோட அளவும் அடிக்கடி மாறுபடும்னு சொல்லப்படுது. மனிதர்களாகிய நாம் வந்து வெப்ப ரத்தம் கொண்டவங்க, அதாவது நம்ம ரத்தம் சூடாக இருக்கும். ஆனால் இந்த ட்ரோகோனியர்கள் குளிர் ரத்தம் கொண்டவங்க. இவங்களுக்கு சிறகுகள் இருக்குது, அதை யாருக்கும் தெரியாமல் மூடி மறைச்சி வச்சுருப்பாங்க. நம்ம கொடை விரிக்கிற மாதிரி நினச்ச நேரத்தில் இவங்களால் சிறகை விரிக்க முடியும். பூமியில் பழங்காலத்தில் அட்லாண்டிஸ் அப்படின்னு ஒரு கண்டம் இருந்ததாக சொல்லுவாங்க. அந்த அட்லாண்டிஸ் கண்டத்தோட தலைமை மதகுருவாக இருந்தவர் ஒரு ட்ரோகோனியர் அப்படின்னு அப்படிங்கிற பள்ளி மனிதர் தான். டேவிட் ஐக்கி அப்படின்றவர் தான் இந்த ட்ரோகோனியர்களுக்கு அத்தாரிட்டியாக இருக்கார். அதாவது அவங்கள பற்றி தகவல்களை தெரிஞ்ச நிபுணர் அவர். ட்ரோகோனியர்கள் அப்படின்ற பள்ளி மனிதர்களை பற்றி இந்த மனுஷன் டீட்டெயிலாக புத்தகம் எழுதியிருக்கார். இதே மாதிரி வீனஸ் கிரகத்தை சேர்ந்த வெனூஷியன் அப்படின்ற ஏலியன்களும் இருக்காங்க. இந்த வெனூஷியன் அப்படின்ற ஏலியன்கள் ஐரோப்பா கண்டத்தில் ஸ்காண்டினேவியா நாடுகள் அப்படின்னு சொல்லப்படுற நார்வே, ஸ்வீடன், டென்மார்க் நாட்டுக்காரங்களை மாதிரியே பொன்னிறமான தலைமுடியோடு இருப்பாங்க. நிறம் சுண்ணாம்பு நிறமான வெள்ளை, கருப்பான பெரிய கண்களும் பெரிய இமைகளும் இவங்களுக்கு இருக்கும். வெனிஷியன்களோட முக்கியமான அடையாளம் நடுநெற்றியில் துருத்திக்கிட்டு இருக்கிற எலும்பு தான். நெற்றிக்கண் மாதிரி நீ இப்படி ஒரு நடுநெற்றியில் எலும்பு துருத்திக்கிட்டு நிற்கிறது தான் வெனிஷியன்களோட முதன்மையான அடையாளம்னு சொல்லணும். இந்த வெனிஷியன்கள் பூமியில் மனிதர்களோட மனிதர்களாக கலந்து வாழறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது போக சுமி அப்படின்ற ஒரு இனத்தை சேர்ந்த ஏலியன்களும் இருக்காங்க. இப்போ கிரே ஏலியன்கள் அப்படின்னு சொல்லப்படுற இன்னொரு ஏலியன்களுக்கு வருவோம். பூமியில் மனிதர்கள் கண்ணுக்கு தென்படுற அடிக்கடி தட்டுப்படுற ஏலியன்கள் இந்த கிரே ஏலியன்கள் தான். அதே மாதிரி பறக்கும் தட்டுகளில் பூமிக்கு வந்து மனிதர்களை அதிகமாக கடத்துறதும் இந்த கிரே ஏலியன்கள் தான். அமெரிக்காவில் மொத்தமாக இதுவரையிலும் நிகழ்ந்த பறக்கும் தட்டு சம்பவங்களில் எழுபத்தஞ்சி சதவீத சம்பவங்கள் இந்த கிரே ஏலியன்களோட தொடர்பு உள்ள உடையது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இந்த கிரே ஏலியன்கள் மனிதர்களைப் போலவே, ஆனால் மனிதர்களை விட கொஞ்சம் சின்ன உருவத்தோடு இருப்பாங்க. இவங்களோட உடம்பு சாம்பல் நிறத்தில் மென்மையாக இருக்கும். அதனால தான் இவங்களை கிரே ஏலியன்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களோட தலை மொட்டையாக முடி இல்லாமல் இருக்கும். உடலில் கூட எந்த இடத்துலையும் முடிகள் இருக்காது. பெரிய கருப்பு நிற ஒளி வீசுகிற கண்கள் இருக்கும். அமெரிக்காவில் நியூ ஹாம்ஷேர் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னாம் வருஷம் பார்னி பெட்டி ஹில் அப்படின்னு தம்பதிகள் ரெண்டு பேர் பறக்குந்தட்டில் வந்த ஏலியன்கள் மூலம் கடத்தப்பட்டாங்க. அந்த கடத்த ச சம்பவத்தில் இருந்து தான் கிரே ஏலியன்கள் ரொம்ப பாப்புலர் ஆனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருஷம் அமெரிக்காவில் ரோஸ்வெல் பகுதியில் ஒரு பறக்குந்தட்டு விழுந்து நொறுங்கின சம்பவம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அந்த சம்பவத்தில் கிடைச்ச உடல்கள் கூட கிரே ஏலியன்களோட உடல்கள் தான். உலக அளவில் ஏலியன்கள் அப்படின்னாவே நம்ம மனசில் தோன்ற உருவம் இந்த கிரே ஏலியன்களோட உருவம்தான். சயின்ஸ் ஃபிக்ஷன் சினிமா படங்களில் கூட இந்த கிரே ஏலியன்கள் தான். ஏலியன்கள் அந்த அளவுக்கு சித்தரிக்கப்பட்டிருக்காங்க. கிரே ஏலியன்களால் மனிதர்கள் நிறைய கடத்தப்பட்டு பிறகு விடுவிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க அந்த கிரே ஏலியன்களை பற்றி தான் வர்ணிச்சிருக்காங்க. அதாவது அந்த கடத்தப்பட்ட மனிதர்களை விசாரிக்கும் போது அவங்க சொன்ன அடையாளங்கள் எல்லாமே கிரே ஏலியன்களுக்கு ஒத்து போகுது. கடத்தப்பட்டு விடுவிக்கப்பட்டவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா இந்த கிரே ஏலியன்களுக்கு மனிதர்களை போலவே கண்கள், காதுகள், மூக்கு எல்லாமே உண்டு. ஆனால் அது அது இருக்க வேண்டிய இடத்துல இவங்களுக்கு ஓட்டைகள் மட்டுமே இருக்கும். ஆண் பெண் பால் உறுப்புகளும் உண்டு. இவங்களோட கால்கள் மனிதர்களோட கால்கள் மாதிரி இல்லாமல் வித்தியாசமாக இருக்கும். இந்த கடத்தப்பட்ட ஏலியன்களால் கடத்தப்பட்ட பெட்டி ஹில்ஸு ஹிப்னாட்டிஸை வசிய தூக்கத்தில் ஆழ்த்தி அவர் கடத்தப்பட்ட சம்பவம் பற்றி கேட்டாங்க. அப்போது அந்த பெட்டி ஹில்ஸ் தன்னை கடத்தின கிரே ஏலியன்களோட உருவத்தை பற்றி புட்டு புட்டு வைக்கிறார். அதை மார்ஜோரி ஃபிஷ் அப்படின்ற பள்ளிக்கூட வாத்தியார் ஒருத்தர் கூட சுட சுட படமாக வரைஞ்சார். அதன் மூலம்தான் கிரே ஏலியன்கள் இப்படித்தான் இருப்பாங்கன்னு ஒட்டுமொத்த உலகத்துக்கும் ஒரு ஐடியா பிறந்தது. போதாக்குறைக்கு பறக்குந்தட்டுக்குள்ளே இருந்த ஒரு பெரிய நட்சத்திர மண்டல வரைபடத்தை காட்டி இங்கே தான் எங்களோட வீடு இருக்குன்னு அந்த கிரே ஏலியன் கிரே ஏலியன்கள் சொல்லியிருக்காங்க. பெட்டி ஹில்ஸை வசிய தூக்கத்தில் ஆழ்த்தி விசாரித்த போது கிரே ஏலியன்கள் சுட்டி காட்டின கோள் செட்டா ரெட்டிகுலி அப்படின்ற நட்சத்திர சிஸ்டம்னு தெரிய வருது. அதனால தான் ஏலியன்களுக்கு செட்டா ரெட்டிகுலஸ் அப்படின்னு பேர், இன்னொரு பேரும் உண்டு. அமெரிக்காவில் ரோஸ்வெல் பகுதியில் பறக்கும் தட்டோடு விழுந்து நொறுங்கின ரோஸ்வெல் கிரே அப்படின்ற பேரும் கிரே ஏலியன்களுக்கு வந்துடுச்சு. எல்லா விதமான ஏலியன்களை போலவே நம்ம இந்த குள்ள சைஸ் கிரே ஏலியன்களுக்கும் நீண்ட காலமாக இந்த பூமியோட தொடர்பு உண்டு. பத் பதினெட்டாம் நூற்றாண்டில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொன்னாம் வருஷம் a tale of the future அப்படின்னு ஒரு நாவல் வெளிவந்தது. கெனத் ஃபோயிங்ஸ்பி அப்படின்றவர் எழுதின இந்த நாவலில் ஒரு சின்ன சைஸு சாம்பல் நிறமுள்ள கிரே ஏலியன்களை பற்றி குறிப்பு இருக்குது. முடி இல்லாத அந்த ஏலியன்களோட தலை ஊதுன பலூன் மாதிரி இருக்கும்னு நாவலாசிரியர் குறிப்பிட்டிருக்கார். இது ஏதோ தற்செயலான கற்பனை வர்ணனைன்னு சொல்ல முடியாது. இந்த ஏலியன்களை பற்றி அந்த காலத்திலே ஒரு வகையில் நான் ஆசிரியர் நாவலாசிரியருக்கு எப்படி தெரிஞ்சுது? அவருக்கு ஏதோ ஒரு விடை கிடைச்சிருக்கணும்.
அதை அந்த மனுஷன் அதை ஆதாரமாக வச்சு தான் இந்த வர்ணனையை செய்து எழுதியிருக்காருன்னு சொல்லணும். கால இயந்திரம், அதாவது டைம் மிஷின் அப்படின்ற புகழ்பெற்ற நாவலை எழுதின எழுத்தாளர் ஹெச்ஜி வெல்ஸ் கூட அவரோட படைப்பு ஒன்றில் கிரே ஏலியன்களை பற்றி சரியாக வர்ணிச்சிருக்கார். கிரே ஏலியன்களுக்கு தலை உள்பட உடம்பு முழுக்க எங்கேயும் முடி கிடையாது, அவங்களுக்கு பெரிய தலை இருக்கும்னு ஹெச்ஜி வெல்ஸ் வர்ணித்து எழுதியிருக்கார். இது எப்படி? ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த எழுத்தாளர் குஸ்தாவ் சேன்கிரன் அப்படின்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் வருஷம் அன்னோன் டேஞ்சர் அப்படின்னு ஒரு நாவலை எழுதினார். அந்த நாவலில் அவரும் கிரே ஏலியனை பற்றி வர்ணிக்கிறார். சராசரியாக ஜப்பான்காரங்களை விட அவங்க சின்ன உருவமாக இருப்பாங்க, கண்கள் பளிச்சுன்னு கூர்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இது எப்படின்னு தெரியல. கிரே ஏலியன்களோட உடல் நிறம் சாம்பல் அப்படின்றதோட அந்த ஏலியன்கள் எல்லாருமே சாம்பல் நிற உடுப்பை தான் உடுத்தியிருப்பாங்க அப்படின்னும் அந்த எழுத்தாளர் குறிப்பிட்டிருக்காரு. சரி, இந்த கிரே ஏலியன்கள் இருக்கட்டும். அடுத்ததாக நார்டிக் ஏலியன்ஸ் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது. அதே மாதிரி பிளேயட்ஸ் அப்படின்ற ஒரு கார்த்திகை நட்சத்திர கூட்டத்தை சேர்ந்த ஒரு ஏலியன் குரூப்பும் இருக்குது. இந்த நார்டிக் ஏலியன்களுக்கும் பிளேயட்ஸ் அப்படின்ற ஏலியன்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நார்டிக் ஏலியன்கள் வெனிஷியன்கள் மாதிரி ரத்தமும் சதையும் உள்ள ஏலியன்கள். அதாவது ஜெனட்டிக்கல் இன்ஜினியரிங் முறையில் பூமியில் வாழறதுக்கு வசதியாக கட்டமைப்பு கட்ட அமைக்கப்பட்டவங்க இவங்க. நம்ம முதல்ல சொன்ன கிரே ஏலியன்கள் அப்படின்ற சின்ன சைஸ் ஏலியன்கள் இந்த நார்டிக் ஏலியன்களோட அடிமைகள், அதாவது சொன்ன வேலையை செய்கிறவங்க. கிரே ஏலியன்கள் நார்டிக் ஏலியன்களுக்கு மட்டுமல்ல, விண்வெளியில் இருக்கிற வேறு சில ஏலியன்களுக்கும் ஏவலாளர்கள் மாதிரி, அதாவது வேலைக்காரங்க மாதிரி செயல்படுவாங்க. பறக்குந்தட்டில் வந்து மனிதர்களை ஆய்வுக்காக அலாக்கா தூக்கிட்டு போகிறது, ஆய்வு நடத்துறது, பிறகு கொண்டு வந்து விடுறது எல்லாம் யாரோ மேலே இருந்து சொல்லி இந்த கிரே ஏலியன்கள் செய்கிற வேலை தான் இது. ஏலியன்கள் ஒரு காலத்தில் பூமியோட வட துருவத்தில் இருக்கிற ஆர்டிக் பகுதியில் அகர்த்தா அப்படின்ற பேரில் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை நிறுவி வாழ்ந்திருக்காங்க. அரியானி அப்படின்ற பேரும் இந்த சாம்ராஜ்யத்துக்கு இருந்திருக்கு. கால ஓட்டத்தில் மெல்ல மெல்ல சாதாரண மனிதர்களோட கலந்து பூமியில் இப்போ சத்தம் இல்லாமல் அந்த நார்டிக் ஏலியன்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. வெனேஷியன்களை போலவே நார்டிக் ஏலியன்களும் பொன்னிறமான தலைமுடி கொண்டவங்க. உலகத்தில் அடக்கி உலகத்தை அடக்கி தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணுன்றது தான் இந்த வகை ஏலியன்களோட குறிக்கோள். இந்த முயற்சியில் ஏற்கனவே அவங்க வெற்றி பெற்றுட்டாங்கன்னு தான் சொல்லணும். எலுமினாய்ட்டுகள் என்ற பேரில் இந்த உலகம் இப்போ அவங்களோட கையில் தான் இருக்குது அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்குது. ஏலியன்களை பொறுத்தவரையிலும் மொத்தம் இத்தனை வகை தான் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியாது.
விண்வெளியில் ஏன் நம்ம வாழற பூமியில் கூட நமக்கு தெரியாமல் இன்னும் பல வகையான ஏலியன்கள் மறைஞ்சு வாழலாம். ஏலியன்கள் ஒரு காலத்தில் பூமி மேலே படையெடுத்து பூமியை நேரடியாக ஆள்ற காலமும் வரலாம். எதுக்கும் நம்ம வந்து உஷாராக இருக்கிறது நல்லது தாங்க. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
ஐயா வணக்கம். குருவே சரணம். நான் தான் வெற்றிவேல் பேசுகிறேன் திருவண்ணாமலையிலேருந்து. ஐயா, எனக்கான கேள்வி என்னென்னா, இப்போ எல்லாருமே நீங்களும் கூட சொல்லியிருக்கீங்க இது மாதிரி ஏலியன் இருக்கிறது உண்மைதான் அப்படின்றது. ஸோ அவங்க வந்து வேற்று கிரகத்துலேருந்து வராங்க, கரெக்டுங்களா? ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ நம்மளுக்கு கடவுள்ன்றது பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு நம்ம எல்லா கடவுளும் நம்மளுக்கு தெரியும். இவ்வளோ இவ்வளோ கோடி கடவுள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி முருகன், சிவன், விஷ்ணு, இன்னும் எவ்வளோ கடவுள்கள் இருக்காங்க. ஸோ அந்த வேற்று கிரகங்களுக்கும் இவர்கள் தான் கடவுள்களா, இல்லை அந்த இடத்துல வந்து கடவுள்கள் வந்து வேற கடவுள்கள் இருக்காங்களா? எக்ஸாம்பிள் ஏன் கேட்குறேன்னா, இப்போ இப்போ நம்ம சித்தர்கள்லாம் சில சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்து அவங்க இங்கேருந்து போயிடுறாங்க, இங்கே இங்கே தான் இருக்காங்க. பட் அந்த மாதிரி சித்தர்களுக்கு வந்து அந்த இடத்துல ஏதாவது பொசிஷன் கிடைக்குமா, இல்லை எல்லாருக்கும் எல்லா கிரகத்துக்கும் எல்லா அண்ட பிரபஞ்சத்துக்கும் நம்ம கடவுள்ன்றது இந்த கடவுள் தானா அப்படின்றது கொஞ்சம் தெளிவுபடுத்துங்கய்யா. ரொம்ப நன்றிங்க.
இந்த உலகத்தில் எல்லாமே நியதிப்படி நிகழ்வதை நம்ம அறிவோம். அதாவது இயக்கங்கள், கோள்களுடைய இயக்கங்கள், சூரியன் சந்திரனுடைய இயக்கங்கள் எல்லாமே துல்லியமாக நிர்ணயிக்கப்பட்டு அதன்படி நிகழ்வதை பார்க்குறோம். இதோ இப்போது சிவராத்திரி வருது எட்டாம் தேதி. சிவராத்திரிக்கு பிறகு பார்த்திங்கன்னா சூடு அதிகமாகிடும் பூமியில், உஷ்ணம் சம்மர் டேஸ் ஆரம்பிக்க போகுது. அதே மாதிரி ஏகாதசிக்கு பிறகு பார்த்திங்கன்னா குளிர் ஆரம்பிக்கும். இதெல்லாம் கணக்கு போட்டு வச்சிருக்காங்க. இந்த துல்லியமான க நிகழ்வுகள் எப்படி நிகழ்கின்றன, இதை கட்டுப்படுத்துவது யார், இயக்குவது யார் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இந்த உலகம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆற்றல் இதை இயக்குகிறது அப்படின்னு விஞ்ஞானிகள் சிலரே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஆற்றலுக்கு பெயர் தான் ஆண்டவன்னு சொல்லியிருக்காங்க நம்ம முனிவர்கள் எல்லாமே. இந்திய தத்துவ ஞானம், மேல்நாட்டு தத்துவ ஞானம் அப்படின்னு தனி ரெண்டு பிரிவு இருக்குது. இந்திய தத்துவ ஞானம்ன்றது நமக்கு உள்ளுக்குள்ளார போய் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் இந்திய தத்துவ ஞானம். மேல்நாட்டு தத்துவ ஞானம் மனிதனுக்கு வெளியில் இருக்க பொருட்களை ஆராய்ச்சி பண்ணுறதா இருக்குது.
நம்ம அணு ஆராய்ச்சிகள் தான் மிகச்சிறந்ததாக இருக்குது. ஏனென்றால் உள்ளுக்குள்ளார போகும்போது தான் குண்டலினி இதை பற்றியெல்லாம் வந்து கண்டுபிடிச்சாங்க. இந்த குண்டலினி ஆற்றலை பற்றி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி ஆக்கிய சகசிராரம்ன்ற ஒரு ஆதார சக்கரங்களை வந்து வேறு யாரும் சொல்லலை, உலகத்தில் எந்த நாட்டிலையும் சொல்லலை. அதுக்கு நேராக வந்து நாளமில்லா சுரப்பிகள் இருக்கிறது ஒரு அதிசயம்தான். அதாவது சக்கரங்கள் எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கோ அந்த இடத்துல நாளமில்லா சுரப்பிகள் இருக்கிறது அதிசயம். இப்படி உள்ளுக்குள்ளார போய் தேடுறது தான் ஆன்மீக தேடல்னு நம்ம சொல்கின்றோம். அந்த அடிப்படையில் உருவானது தான் புராண இதிகாசங்கள், கதாபாத்திரங்கள் எல்லாமே. அவங்க வாழ்ந்தாங்களா வாழலையான்ற சர்ச்சை நமக்கு வேண்டாம். ஆனால் அவங்க வந்து தெய்வங்களாக்கப்பட்டாங்க, தெய்வ மனிதர்கள், அவதார புருஷர்கள். அவங்கள பற்றி விவ விவாதமே பண்ணக்கூடாது, நம்ம ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பல ம கடவுள்கள் நம்மக்கிட்ட இருந்தாலும் ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு உருவம் கடவுள் இருக்குது, இஸ்லாமியர்களை தவிர. இஸ்லாம் மட்டும்தான் ஸ்ட்ரிக்டாக சொல்லுது, கடவுளை உருவத்துக்கு உருவத்தை கொடுத்து வணங்கக்கூடாது அப்படின்னு இஸ்லாம் மட்டும்தான் சொல்லுது. மற்ற எல்லா மதங்களும் கடவுளுக்கு உருவத்தை கொடுத்துருக்கின்றன. இப்படி இந்த பூமியிலேயே கடவுளுக்கு பல்வேறு உருவங்கள் இருக்கின்றன, பல்வேறு புது புராண ஆதாரங்கள் இருக்கின்றன, இதிகாசங்கள் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது எங்கேயோ தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய வேற்று கிரகவாசிகளுக்கு கடவுள்னு கண்டிப்பாக இருப்பாங்க. ஏனென்றால் நம்மளை விட மாறுபட்ட கலாச்சாரம், சி சிவிலைசேஷன்ஸ், அவங்க நாகரீகம் உள்ளவங்க. அவங்களுடைய நாகரீகம் நம் நாகரீகத்துக்கு ஒத்து வரல, அது வேறு மாதிரி இருக்குது, இது வேறு மாதிரி இருக்குது. அப்போ கடவுள் தன்மையும் அங்கே மாறுபடும். எல்லாமே ஒரே கடவுள் தான், ஆனால் அந்த கடவுளினுடைய அமைப்பு, சொல்கள், சொல்லப்படுகின்ற வி விஷயங்கள் எல்லாம் இந்த பூமியில் மாறுபடுற மாதிரி ஏலியன்களுக்கும் மாறுபடும். அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் ஆற்றல்ன்றது இந்த அண்ட சராசரத்துக்கும் ஒரே ஆற்றல் தான். பால் வெளியிலையும் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கும் அதே ஆற்றல் தான் இயக்குகின்றது, செயல்படுகின்றது. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.